நண்பர்களே, இந்தி கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் பெண்களிடத்திலே எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றார்கள், இதற்கு தமிழ்நாட்டவர்கள் சாட்சியாக இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கலாம், ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தபோது அப்போது டிஎம்கேயை சேர்ந்தவர்கள் அவரிடத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது. இதுதான் டிஎம்கேயின் உண்மையான முகம். ஆகையினாலேதான் இந்த நபர்கள் நாடாளுமன்றத்திலே பெண்கள் இடஒதுக்கீடு மசோதாவுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ஆகையினால்தான் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. ஏப்ரல் 19ஆம் தேதியன்று என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் எல்லாம் டிஎம்கேயினுடைய இந்த பெண்களுக்கு எதிரான கண்ணோட்டத்திற்கு எதிராகவும் கூட வாக்களித்து அவர்களுக்கு தண்டனை அளிக்க வேண்டும்.